அர்த்தநாரீச வர்மா சொல்லுகிற கருத்து மறைமலையடிகள் வரையில இந்த பள்ளி என்கிற பெயர் மன்னர்களுக்கு உரியது. தயவு செஞ்சு வேற அது ஆரம்பத்தில் வந்தது. பள்ளி என்பது குகைகளிலே அங்கே படுத்திருந்தவர்களுக்கு அந்த பள்ளி என்று சமணர்களுக்கு உள்ளு. இந்த பள்ளி என்பது அரசர்களுக்கு உரியது. அதனால்தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பே அரசர் குலம்னு தமிழாக்கம் பண்ணி நம்ம தலைவர்கள் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கும் கேரளாவில் மன்னர்கள் குலத்தவர்கள் உபயோகிக்கிற வாள் பேர் பள்ளி வாள். அவர்கள் ஏறுகிற யானை பள்ளி யானை. மன்னர்கள் இன்னும் கும்பகோணத்தில் கோவிலுக்கு அணிக்கிற மாலை பள்ளி தொங்கல். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அரசர்கள் இறந்து போனவர்களுக்கு மரியாதையாக எழுப்பப்படுகிற கோயில்கள் எல்லாம் பள்ளிப்படை. ஆக இந்த பள்ளி என்கிற சொல் மிக உயர்வாக மன்னர் குலத்தவரை, மன்னர்களை குறிக்கிற சொல் என்று நூற்றுக்கணக்கான பக்கங்கள் கல்வெட்டு ஆதாரத்தோடு நம் முன்னோர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆகவே அது அற்புதமான அந்த சொல் என்பதையும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.